வணக்கம் நண்பர்களே, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலியில் எக்ஸாம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது. அதாவது வள்ளுவர் சொல்லியிருக்காப்புல, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அதாவது செய்ய வேண்டிய விஷயத்த செய்யாமல் இருக்கிறதும் தப்பு தான், செய்யக்கூடாத விஷயத்த நம்ம செய்கிறதும் தப்பு தான். ஸோ இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த குறள் நம்ம ஒரு முன்மாதிரியாக கூட எடுத்துக்கலாம். நம்ம என்னென்ன விஷயங்கள் அந்த குறுகிய காலத்தில் நம்ம செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறைகள் இருக்குது. சில விஷயங்கள் நம்ம செய்கிறதுனால பின்விளைவுகளும் பலமாக இருக்கும். சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நல்லா இருக்கும். இந்த விளம்பரத்தை சொல்ல மாதிரி எதுவுமே செய்யலை நல்லாயிருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்லி பார்ப்போம். செய்ய வேண்டியவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சது எட்டுலேருந்து ஒரு பதினோரு மணி நேரம், குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரமாவது நம்ம படிக்கணும். ஓகேங்களா? ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒரு பத்து மணி நேரமாக நம்ம குறைஞ்சது படிச்சே ஆகணும். இதில் வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் நம்ம தமிழுக்கு ஒ-, ஒதுக்குறதுனால த-, கண்டிப்பாக ஒதுக்கி ஆகணும். ஓகேங்களா? தமிழையும் தெய்வத்தையும், அதாவது தமிழையும் முருகனையும் இரு கண்களாக கொண்டவர் குமரகுருபரர். நடிப்புகளையும் அரசியலையும் இரு கண்களாக கொண்டவர் யார்? எம்ஜிஆர். ஓகேங்களா? மரியாதை, சுயமரியாதையும் பகுத்தறிவும் இரு கண்களாக கொண்டவர் பெரியார். ஓகேங்களா? அதே மாதிரி எண்ணென்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்பர் வாழும் உயிருக்கு என்று சொல்கிறவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். அந்த மாதிரி இந்த குறுகிய காலத்தில் நமக்கு தமிழுக்கும் மேக்ஸுக்கும் நிறைய டைம் கொடுக்கணும். ஓகேங்களா? மூணுலேருந்து நாலு மணி நேரம் தமிழ் படிக்கணும். ஒரு மூணு மணி நேரமாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து மேக்ஸ் போட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணணும், நம்ம ஒரு மேக்ஸ் பார்க்கணும். தமிழும் கணிதமும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு டெஸ்ட்டு போட்டுறது ரொம்ப முக்கியம்ப்பா. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் கொஷினாக இருக்கலாம். நிறையா கொஷின் போட்டு கிடக்குறாங்க, Telegramல கிடக்கு, ஏதாவது ஒரு டெஸ்ட் ஒன்று போட்டு பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் சும்மா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கலாம். இன்றைக்கி கூட வந்து என்ன பண்ணிருக்காங்க, முதல் புத்திசம் புத்திசம் நீதிபதி, முதல் தலைமை நீதிபதி கவாயின்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்போ நார்மலாக இருக்க ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்க்கணும். அது அன்னாட நம்ம கேட்க கேட்க தான் அது பழைய விஷயமா இருக்கு ஆகும். அப்போ தான் நமக்கு நல்லா மனசில் நிற்கும். ஓகேங்களா? அப்புறம் ஒரு மூணு மணி நேரமாவது தமிழ் படிக்கணும், ஒரு மூணு மணி நேரமாவது நம்ம ஒரு ஜிஎஸ் படிக்கணும், ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக வந்து மேக்ஸ் போட்டே போட பார்க்கணும். அதே டயத்தில் ஒரு அரை மணி நேரம் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ஒரு முப்பது நிமிஷம் கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம பார்க்கணும். செகண்ட் பாயிண்ட் என்ன, டெஸ்ட்டு கன்சிஸ்டன்சிப்பா, தொடர்ச்சியான வாசிப்பில் இருக்கணும். நம்ம ரெண்டு நாள் வாசிச்சுட்டு மூணாவது நாள் விட்டுறக்கூடாது. இந்த ஒரு க-, கம்மியான நாட்களில் எவ்வளோ தூரம் தொடர்ச்சியாக நம்ம வாசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு நமக்கே ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வரும். அப்போ தான் நம்ம படிக்கிறோன்ற நம்பிக்கை வரும். நம்ம தொடர்ச்சியாக ஒரு நாள் பத்து எட்டு மணி நேரம் படிச்சுட்டு இன்னொரு நாள் விட்டுறக்கூடாது. தொடர்ச்சியாக நம்ம வாசிப்புலையும் தொடர்ச்சியான வா படிப்புலையும் இருந்தால் தான் நமக்கே நம்ம மேலே நம்பிக்கை வரும். ஓகேங்களா? நம்ம நம்ம நம் முதல்ல நம்மளை நம்மளை நம்புறதுக்கே நம்ம எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்குது. நம்மளை மற்றவங்க நம்ம நம்ப மாட்டுறாங்களே அப்படின்றத காட்டிலும் நம்ம முதல்ல நம்மளை நம்பணும்னா என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு தொடர்ச்சியான ப வாசிப்பில் இருக்கணும், கன்சிஸ்டன்சியாக இருக்கணும், கரெக்டாக வாசிச்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ச்சியாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்போ தான் நம்ம வெற்றியின் இலக்கை அ-, அடைய முடியும். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன, வெற்றியை உறுதி செய்யும் ரிவிஷன். அதாவது ரிவிஷன் தான் இப்போ ரிசல்ட் எப்பொழுதுமே.
திரும்ப திரும்ப நம்ம நிறைய புத்தகங்கள் வச்சுருக்கலாம். ஆனால் எந்த புத்தகத்தை நம்ம ஒரு நூறு தடவையாவது ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கணும். கம்மியான புத்தகத்தை வச்சுக்கிறணும். அடிக்கடி அந்த புத்தகத்தை நம்ம ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் is result அப்படின்னு சொல்லுவாங்க. ரிவிஷன் தான் நமக்கு என்ன பண்ணுது? ரிசல்ட். திருப்புதல் தான் நம்ம வெற்றிக்கிட்ட நம்மளை கொண்டு போகும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம திருப்புறமோ அவ்வளோக்குள்ள படித்ததானே நம்ம நினைக்காம திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறோமோ அப்போ தான் அது நல்லா நம்ம மனசில் நிற்கும். ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் வச்சாலும் நம்மளை அறியாமலே அந்த நாலு ஆப்ஷனுக்குரிய கேள்வி நமக்கு தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தோம்னா மார்ஷல் நேசமணி எந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தோங்கன்னா நாஞ்சில் நாடு, திருவனந்தபுரத்து பக்கத்தில் இருக்காப்புல. ஓகேங்களா? இவர் வந்து வாஞ்சிநாதன் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கோட்டை. ஓகேங்களா? இப்படி நம்ம பிறந்தவங்க ஊர்லேருந்து ஏகப்பட்ட கொஷின்ஸு இந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்பி திரும்ப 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 படிக்க படிக்க அது வந்து சகஜமாகும். அது எளிமையாக நமக்கு மனசில் நிற்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெற்றிக்கிட்ட நம்மளை கொண்டு போகும். ஸோ ரிவிஷன் is result, வெற்றியை உறுதி செய்யும் ரிவிஷன். இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா செய்யக்கூடிய விஷயங்கள். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அப்படின்னா செய்யக்கூடாதவை என்ன சார் நீங்கள் சொல்ல வர்றீங்க? செய்யக்கூடாதவை வந்து காலம் ரொம்ப முக்கியம். அனாவசியமான கமிட்மெண்ட் வச்சுக்கிற கூடாது. அனாவசியமான கமிட்மெண்ட் வச்சுக்கிற கூடாது. ஸோ காலம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாதவையில் காலம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம காலத்தை விரயம் பண்ணக்கூடாது, அனாவசியமான கமிட்மெண்ட் வச்சுக்கக்கூடாது. எங்கே கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, சினிமா, மொபைல் எதுவுமே நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்லது. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு இதை தேவையானதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பார்த்துக்கிட்டா கூட போதுமானதான். அளவுக்கு அதிகம் அதிலே நம்ம மூழ்கிடக்கூடாது. நம்ம பார்ப்போம், வாட்ஸ்அப்புன்னு சொல்லி பார்ப்போம், அப்புறம் இன்ஸ்டாவை தொடுவோம், அப்புறம் ஃபேஸ்புக்கு போயிடும். அப்படியே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை தின்றும் அதுவே. ஸோ வந்து கா கால்குலேட் பண்ணி நம்ம கவனமாக பார்க்கணும். அளவான சோர்ஸ், அதாவது லிமிட்டடான மெட்டீரியல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம்ப்பா. அளவான சோர்ஸு, அதிகமான அவ அங்கே மெட்டீரியல் கொடுக்குறாங்க, இங்கே மெட்டீரியல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நமக்கு பிடிஎஃப் கிடைக்கலாம். ஆனால் கம்மியான விஷயங்களை வச்சு நம்ம திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணாதான் நம்ம வெற்றி இலக்கை அடைய முடியும். ஸோ வந்து அளவான சோர்ஸ், லிமிட்டடான மெட்டீரியல்ஸ் தான் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுவே திரும்ப திரும்ப ஒரு க க இதுக்கு இருக்கா, நீங்கள் வச்சுருக்கீங்களா, இலக்கிய களஞ்சியத்துக்கு படிக்கிறீங்களா, தேவிராவா, ஓகே தேவிரா, லெவன்த்து டுவெல்த் சிறப்பு தமிழா, ஓகே. அதை தவிர்த்து ஏதாவது ஒன்று ரெண்டு மெட்டீரியல்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணலாம். தொடர்ச்சியாக அதுக்கான கிடைக்கிற எல்லா மெட்டீரியல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்றை படித்தாலும் உருப்படியாக படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆளை உரு கொஞ்சம் நேரம் அகல உரன்னுவாங்க. அதாவது ஒன்று படித்தா உருப்படியாக படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு யூடியூப் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு telegram ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்துருக்கு. ஸோ வந்து ஒன்றை மட்டும் கவனமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உட்காந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் வந்து ஆனால் ஃபாலோ பண்ண சொல்கிறதெல்லாம் வந்து யூடியூப்பில் ஏதாவது ஒன்றை மட்டும் பண்ணுங்கள், அளவான மெட்டீரியல் வச்சுக்கோங்க, அளவாக வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுங்கள், காலத்தை விரயம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஓகேங்களா? காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கரு, ஞாலம்னா உலகம் என்ற அர்த்தம், ஞால் என்றால் தொங்குதல் என்ற அர்த்தம். உலகத்தையே வெல்ல நினைப்பவர் என்ன பண்ணணும்? காலம் கருதி கலங்காது இருப்பர் ஞாலம் கருதுவர், ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின். இந்த உலகமே நினச்சாலும் நம்ம கைகூடும். என்ன பண்ணணும்? அதுக்கேற்ற காலம் ஜூலை பன்னெண்டு எக்ஸாமு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கணும். ஜூலை பன்னெண்டு நமக்கு என்ன தினம்? எக்ஸாமும். இன்னொன்று மலாலா தினம் சொல்லுவாங்க. ஜூலை பன்னெண்டு மலாலா தினம், ஜூலை பதினெட்டு மண்டேலா தினம், ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ செய்யக்கூடியது செய்யக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ நண்பர்கள் அனைவரும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோடய telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, வெல்வோம். நன்றி.